அதிமுக இருந்து கொண்டு பொறுப்பில் இருந்து கொண்டு வெளியேறி இருந்தால் அதை நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனா வெளியேற்றப்பட்டவர் அவர் எங்க போனாலும் என்ன பலமுள்ளவராக இருந்தா அதிமுக அவர் வெளியேற்றம் செய்யாதுங்களே. கொங்கு மண்டலத்தின் முக்கிய முகம் அல்லது வந்து மூத்த தலைவர் எம்ஜிஆரோடு அம்மாவோடு நெருக்கமாக இருந்தவர் என்கிற அந்த கேள்விகள் உண்மையாக இருந்தால் அவரை மிக எளிதாக தூக்கி வீசுறாங்கன்னு சொன்னா அவருடைய பலத்தை புரிஞ்சுக்கங்க. அவர் ஒரு பலவீனமான நபர். ஏன்னா எல்லாமே ஒரு தற்கொலை கூட்டம் தான். அங்க மக்கள் கூடுவதும் இல்லை, அங்க இதை பின்தொடர்வதும் இல்லை. அது ஒரு சினிமா கவர்ச்சி மாயம், முழுக்க முழுக்க சினிமா படத்துல ஓடுற மாதிரி அதை காண்பதற்கு ரசிகர்கள் விசிலடிப்பார்களோ அந்த மாதிரியான கூட்டத்தை மட்டுமே அது வைத்திருக்கிறது. எனவே அந்த பக்குவமற்ற கூட்டத்திற்கு இவர் தேவைப்படுகிறார் என்று விரும்பி அழைச்சிருக்காங்க. Sengottaiyan என்பவர் ஒரு செல்லா காசு. இவரை வைத்துக் கொண்டு அரசு செய்வது வந்து போக போக அவரை பற்றி புரியுது.
திமுகவுக்கு வந்து இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி வந்து உடையுதா?
காங்கிரஸ் என்ன செய்தாலும் அதை கண்டுகொள்ளக்கூடிய நிலையில் திமுக இல்லை. அதே மாதிரி திமுகவுக்கும் யாருமே ஆதரவு இல்லை. முரண்கள் நிறைந்த ஒரு மூட்டையாக அந்த கூட்டணிகள் இன்றைக்கு கதறிக்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் ஸ்டாலினை கைவிட்டு விட்டால் இந்த ஆட்சி எப்பவும் காணாமல் போயிட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Sengottaiyan வந்து தவெகவுக்கு போனா யாருக்கு சார் பலம்?
இல்ல, அவர் எங்க போனாலும் எதற்காக போனாலும் அதிமுக முதல்ல பலவீனம் இல்லைங்கிறது உண்மை. ஏன்னா அவர் முதல்ல பலவீனப்படுத்த அதிமுக வெளியேற்றப்பட்டார். அதிமுக இருந்து கொண்டு பொறுப்பில் இருந்து கொண்டு வெளியேறி இருந்தால் அதை நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனா வெளியேற்றப்பட்டவர் அவர் எங்க போனாலும் என்ன பலமுள்ளவராக இருந்தா அதிமுக அவர் வெளியேற்றம் செய்யாதுங்களே. இப்போ மிகப்பெரிய பலவீனமா பலமுடையவர், கொங்கு மண்டலத்தின் முக்கிய முகம் அல்லது வந்து மூத்த தலைவர் எம்ஜிஆரோடு அம்மாவோடு நெருக்கமாக இருந்தவர் என்கிற அந்த கேள்விகள் உண்மையாக இருந்தால் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர் ஏன் நீக்க வேண்டும்? இப்போ அவர் தவறு செய்கிற போது சமாதானம் பேசியிருப்பாங்க, சமரசம் ஆகியிருக்குங்க. ஆனால் அவரை மிக எளிதாக தூக்கி வீசுறாங்கன்னு சொன்னா அவருடைய பலத்தை புரிஞ்சுக்கங்க. அவர் ஒரு பலவீனமான நபர்.
சார் அடுத்து வந்துட்டு தவெகல வேலை பார்க்க ஆள் இல்லாதனாலதான் வந்து Sengottaiyan அங்க போறாரா, இல்ல இது வந்து விஜய் வந்து அப்படி கூப்பிடுறாரா? எப்படி எடுத்துக்கலாம்?
இல்ல, அங்க வந்து யாருமே இல்லைங்கிறது உண்மைங்க. ஏன்னா எல்லாமே ஒரு தற்கொலை கூட்டம் தான் அங்க. அந்த கூட்டத்தை வைத்துக் கொண்டெல்லாம் பார்த்தா, கரூர் சம்பவத்தை பார்த்தா இன்னும் ஒவ்வொரு கூட்டத்தையும் பார்க்கிறேன். அதாவது ஒரு சித்தாந்த அடிப்படையிலோ கொள்கை அடிப்படையிலோ ஒரு நோக்கத்திலேயோ மக்கள் கூடுவதும் இல்லை, அங்க இதை பின்தொடர்வதும் இல்லை. அது ஒரு சினிமா கவர்ச்சி மாயம், முழுக்க முழுக்க சினிமா படத்துல ஓடுற மாதிரி. அப்போ சினிமா வந்து ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது மாதம் ஒரு வருகிற போது அதை காண்பதற்கு ரசிகர்கள் விசிலடிப்பார்களோ அந்த மாதிரியான கூட்டத்தை மட்டுமே அது வைத்திருக்கிறது. எனவே அந்த பக்குவமற்ற கூட்டத்திற்கு இவர் தேவைப்படுகிறார் என்று விரும்பி அழைச்சிருக்காங்க.
சார், இப்ப அரசியல் வியூகங்கள்லாம் வந்து வகுத்து தர போறாரு. விஜய் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கங்கெல்லாம் வந்துட்டு இவர் தான் வந்து மேப் எல்லாம் போட்டு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
இல்ல, நீங்க இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான செய்தியால நினைக்கிறாங்க. இப்போ எடப்பாடியார் அவர்கள் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளா பொறுப்பு இருக்காரு, முதலமைச்சர் இருந்தாரு, எதிர்கட்சியா இருக்காரு, அதிமுக பொதுச்செயலாளர் இருக்காரு. அவருக்கு ரோடு விட ஓட்டாருங்க. இல்ல தமிழ்நாட்டுல எல்லா எந்த கட்சிக்குமே இப்ப நீங்க திமுக ஸ்டாலின் போறாரு, கருணாநிதி போனாரு, யாருமே ரோட்டு போறது இல்லையா? என்னமோ இவர் மட்டும்தான் ரூட் தெரிஞ்ச மாதிரி, யாருக்கே தெற்கோடக்கே தெரியாத மாதிரி, கிராமம் சொல்லுவாங்களா தெற்கோடு தெரியாதுன்னு சொல்லி, அந்த மாதிரி தெற்கோடக்கே தெரியாத மாதிரி இவருக்கு மட்டும் தெரியாத மாதிரி இதெல்லாம் சும்மா ஒரு மாயங்க. செங்கோட்டை என்பவர் ஒரு செல்லா காசு. இவரை வைத்துக் கொண்டு அரசு செய்வர்கள் வந்து போக போக அதை பத்தி புரியுங்க.
எடப்பாடியார் வந்து Sengottaiyan இல்லாம அப்போ வந்து இது வரும்போது கூட இல்ல. பாத்தீங்கன்னா வந்து 170 தொகுதிகளுக்கு மேல வந்து கூட்டங்கள் போட்டு, இன்க்ளூடிங் கரூர்ல கூட வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து எடப்பாடியார் வந்து கூட்டத்தெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு வந்தாரு. இப்படி கம்பேர் பண்ணும்போது எப்படி சார் நம்ம எடுத்துக்கலாம்? இப்ப தவெகவோட இப்படி எல்லாம் வச்சு பேசுறாங்கல்ல, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம்?
நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு 53 ஆண்டு காலம் வரலாறு கொண்ட ஒரு இயக்கம். அதிக அதிக நாட்கள் திமுகவை காட்டிலும் அதிக ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட ஒரு மாபெரும் இயக்கம். எனவே இந்த இயக்கத்துக்கென்று மிகப்பெரிய பக்குவப்பட்ட கூட்டங்கள் உண்டு, கட்டமைப்பு வலிமையாகவும் வலுவாகவும் உண்டு. எனவே இதை வைத்துக் கொண்டு அதிமுக இன்னைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து மாநாடுகள், கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், நிகழ்ச்சிகள், ஆர்ப்பாட்டங்கள் என்று ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே வருகிறது. எனவே அதிமுக நிகழ்ச்சி அதிமுக தான். எனவே அந்த அதிமுக நடத்துகிற நிகழ்ச்சி எல்லாமே ஒழுங்கமைப்பு கொண்டவை, கட்டமைக்கப்பட்டவை, முறைப்படுத்தப்பட்டவை. எனவே இவர்களை அவர்களை ஒப்பிடுகிற வார்த்தையே கிடையாது.
சரி, ஓகே சார். அடுத்ததா வந்துட்டு கூட்டணிக்காக வந்து காங்கிரஸ் செல்வ பெருந்தகை தலைமையில வந்து 5 பேர் கொண்ட குழு அமைச்சாங்க சார். ஆனா இதை வந்து டிஎம்கே வந்து பெருசா கண்டுக்காத மாதிரியே இருக்கே, எப்படி எடுத்துக்கலாம்? இது என்ன போக்குல அவங்க செயல்படுறாங்க?
ஏன் வாங்குறது வந்து ஒரு 10 தொகுதி 15 தொகுதி வாங்க போறாங்க. இதுல 5 பேர் குழு போட என்ன போறீங்க? ஆளுக்கு போது ஒரு தொகுதி 20 15 தொகுதி முடிஞ்சது. ஏற்கனவே காங்கிரஸ் இருக்கிற கோஷ்டிகள் நீங்க கணக்கிட்டினாலே தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதி எண்ணிக்கை வந்துருங்க. அதனாலதான் இப்ப குழு போட்டிருக்காங்க. 5 பேர்னா நீங்க ஆளுக்கு 3 தொகுதி வாங்கிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு பிளான் பண்றது. அவங்க மொத்தத்தில் காங்கிரஸ் என்ன செய்தாலும் அதை கண்டுகொள்ளக்கூடிய நிலையில் திமுக இல்லை. காங்கிரஸ் வலிமையாக இருந்திருந்தால் திமுக மதிச்சிருக்குங்க. வலிய வலிய போய் திமுக இருக்கிற நிலை காங்கிரஸ் இருக்குது. அதே மாதிரி திமுகவுக்கும் யாருமே ஆதரவு இல்லை, திமுகவும் அப்படித்தான் செயல்படுது. மொத்தத்தில் வந்து முரண்கள் நிறைந்த ஒரு மூட்டையாக அந்த கூட்டணிகள் இன்றைக்கு கதறிக்கொண்டிருக்கிறது.
நீங்க சொன்னது போல வந்துட்டு காங்கிரஸ் மட்டும் பேச்சுவார்த்தையில ஈடுபடல, ஆல்ரெடி வந்துட்டு தவெக கூட காங்கிரஸ் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்பவும் விசிகா திரும்பவும் வந்து பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாரு அப்படின்னு ஒரு செய்தி. அப்ப திமுகவுக்கு வந்து இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி வந்து உடையுதா?
இல்லை, இப்ப நீங்க காங்கிரஸ் கூட அவசர அவசரமா அந்த குழு போட்டதுக்கு காரணம்ங்க, காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்தே மிகப்பெரிய குரல் எழுந்தது. உதாரணமா சட்டமன்ற காங்கிரஸ் ராஜேஷ்குமார் அதிகமான தொகுதி வேணும்னு சொன்னாரு, கார்த்திக் சிதம்பரம் சொன்னாரு, ஜோதிமணி சொன்னாங்க, கிரீஷ் சோடங்கர் தேசிய அளவில் இருந்து இந்த மேலிட பார்வையாளர் உள்ள அவர் சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தை தான் 117 தொகுதின்னு சொன்னார் அவர், ஆளுக்கு பாதிக்கிற மாதிரி. அப்போ திமுகவுக்கு நெருக்கடியை இயல்பாகவே காங்கிரஸ் கொடுக்க ஆரம்பித்து விட்டது. எனவே அதை வந்து தவிர்ப்பதற்காகத்தான் இந்த குழுங்கிற ஒரு மாய தொடர்பு உருவாக்கிட்டாங்க. நிச்சயமாக காங்கிரஸ் தலைவர்கள் ஒன்று விட்டாலும் ஒன்று விட்டு கூட்டணி ஏற்றுக்கொண்டாலும் கூட தொண்டர்கள் மத்தியில நிச்சயமாக ஜெல்லாகாங்க.
Okay sir. அடுத்தது வந்து கோவையில வந்து செம்மொழி பூங்கா வந்து ஓபன் பண்ணிருக்காங்க சார் ஸ்டாலின். ஆனா பாத்தீங்கன்னா வந்து எந்த பணிகளுமே வந்து முடியறதுக்கு முன்னாடியே அவர் ஓபன் பண்ணி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
நீங்க கோவை மண்டலத்தை ரைட், கோவை மண்டலத்தை பொறுத்தவரையிலங்க அதிமுகவோட வலிமையான கோட்டை இன்றைக்கு மட்டுமல்ல, எம்ஜிஆர் காலத்துல இன்று வரையிலுமே.
விளம்பரத்துக்காக பண்றாங்க அப்படின்றாங்க.
அதே மாதிரி கோவையிலிருந்து ஒரு குடியரசு துணைத் தலைவர் இன்னைக்கு டெல்லியில உச்ச பதவியில் இருக்கார். இந்த பாரத பிரதமர் கோவை வந்துட்டு போயிருக்கார். அப்ப இந்த நேரத்தில் கோவைக்கு முக்கியத்துவம் தர மாதிரி ஒரு மாயத்தோட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று ஸ்டாலின் முயற்சிக்கிறார். இப்ப நீங்க கோவைக்கு வந்து மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டும் என்று அதிமுக ஆட்சியிலேயே 2021 ஆட்சி முடிய தருவாய் கூட 6600 கோடி அதிமுக ஆட்சி ஒதுக்கியது. 2 டெண்டர் விடப்பட்டு முழு ஆய்வு செய்யப்பட்டது. ஆனா இந்த ஆட்சி அந்த மெட்ரோ ரயிலை பெறுவதற்கு மக்கள் தொகை விளக்கமோ விதிமுறையோ எப்படி அதற்கு சரியாக இருந்தால் அந்த திட்டம் வருமோ அதை ஏற்றவாறு திட்டறிக்கை தயார் செய்து டெல்லிக்கு அனுப்பாமல் முன்னுக்கு முன் முரணாக அனுப்பி அந்த அறிக்கை திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே மெட்ரோ ரயில் வந்து இனி வராது, அதுக்கு காரணம் பிஜேபி தான் நிராகரிச்சான்னு பயிற்சி பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ டெல்லி கோயம்புத்தூர்ல வந்து ஏதாவது ஒன்று சொல்லி மக்கள் மத்தியில ஒரு பிரச்சாரம் செய்ய வேண்டுங்கிற அந்த யுக்தியை கையாளுகிற ஸ்டாலின் அவர்கள் அரைகுறையாக செம்மொழி பூங்கா கடந்த காலத்தை பத்தி பண்ணாங்க. அதாவது எந்த திட்டமுமே முழுமையா முடியாத முன்னாடியே தங்கள் பெயரை கல்வெட்டில பதிய வைத்து, ஏன்னா ஆட்சி மாறப்போகுதுங்க, அதான் அறிவிச்சு நாளைக்கு ஆட்சி மாறிட்டு என்ன பண்றது அச்சத்துல ஸ்டாலின் வந்து அரைகுறையா பண்ணிருக்காரு. இதெல்லாம் எந்த பயனும் இல்லைங்க. நீங்க இந்த மெட்ரோ ரயில் தேவை, கோயம்புத்தூருக்கு தேவை, உள்கட்டமைப்பு வசதிகள் இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டும், குடிநீர் வசதி சரியா வரணும், இந்த பகுதி விவசாயம் நிறைந்த பகுதி, ஆனைமலையாறு நல்லா திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், இப்படி பல கோரிக்கை இருக்குது. இது எல்லாம் செய்யாம வெறுமனே மக்களை ஏமாற்றுவதற்காக நாடகம் அளிக்கிறார் ஸ்டாலின்.
சார், இன்னொரு பார்வையும் வைக்கப்படுது, கோவையை தான் சுத்தி சுத்தி வராரு, இப்போ வந்து இந்த தேர்தல் நேரத்துல மட்டும்தான் இப்படி பண்றதுனால எதுனா ஒரு தொகுதிய வின் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கா?
இல்ல, நீங்க கோவை மண்டலத்தை பொறுத்தவரையில ஏற்கனவே திமுக படுதோல்வி சந்திச்சது. அதற்கு பிறகு கோவை மண்டலத்தை புறக்கணித்தது. இதுவரை உருப்படியான திட்டங்கள் எதுவுமே இல்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் ஏராளமான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஏன் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டதுங்க, அவிநாசி அத்திக்கடவு, எல்லா மேம்பாலம், இப்ப எல்லா மேம்பாலமே அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டதுங்க, நிதி ஒதுக்கப்பட்டதா. மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, கால்நடை பூங்கா, இன்னும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு போலாங்க. இது மாதிரி எதுவுமே செய்யல. ஏன் பல தாலுக்கள் உருவாக்கப்பட்டது, பல காவல் நிலையம் உருவாக்கப்பட்டது, அதே மாதிரி இப்ப வருவாய் கோட்டம் உருவாக்கப்பட்டது, காவல்துறை எஸ்பி அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இப்படி பல சாதனை செய்தது அதிமுக ஆட்சி. திமுக என்ன செய்யணும் சொல்ல ஒண்ணுமே கிடையாது. ஆனா அதற்காக கொஞ்சம் கூட சோர்ந்து போகாம ஸ்டாலின் அவர்கள் மாதம் ஒரு முறை வந்து வந்து இங்க ஒரு செய்தியாக்கி விளம்பரமாக்கி கோயம்புத்தூர் நிறைய பண்ண மாதிரி 10 பேர் நிறுத்த வச்சு நாடகம் போட்டு ஷூட்டிங் ஆட்சி ஆகிட்டு இருக்காரு. ஆனா இதையெல்லாம் அவர்கள் மக்கள் பார்க்கின்றாக. 26 எப்படி என்ன செய்தாலும் கூட நிச்சயமாக திமுக வெல்லாது, அதிமுக வெல்லும்.
சார், அடுத்ததா வந்து ஒரு முக்கியமான கேள்வி. இப்ப வந்து இந்த நெல் கொள்முதல் விஷயத்துல வந்து திமுக பண்ண முறைகேடுகளும் அப்புறம் வந்துட்டு மத்திய அரசு மேல வந்து குற்றம் சாட்டு வைக்கிறது இந்த மாதிரியே போயிட்டு இருக்கு. நடுவுல வந்துட்டு பாத்தீங்கன்னா விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவர் தான் வந்து இல்ல விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவருக்கு வந்து விவசாயம் தெரியுமா, இல்ல விவசாயிகளை பற்றி தெரியுமா, இல்ல வந்து ஒரு குடும்ப ஆட்சி அல்லது வந்து வாரிசு அரசியல் மூலமா வந்தவர் அவருக்கு தெரியுமா விவசாயம்?
ஏன் திரு ஸ்டாலின் 2021க்கு முன்பு ஷூட்டிங் நடத்தினார். அதாவது எல்லா விவசாயிகளும் சந்திக்கிற மாதிரி. அதுல பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டத்துக்கு காங்கிரீட் தளம் அமைத்து அதுல நடந்து சூவாக போட்டு நடந்து சென்று ஆய்வு பண்றாரு. கரும்பு காட்டுல என்ன ஆய்வு பண்ணுவீங்க? இப்போ நெல் விவசாயம் பண்ணாங்க சொன்னா வரப்பு வயல்ல நடந்து போகணும், கரும்பு காட்டுக்குள்ள நடந்து போகணும், இயல்பா நடக்கணும். அது அந்த மக்களிடையே இறங்கி போய் இயற்கையாக வர சொல்ல வேண்டிய ஆட்கள் நிறுத்தி விவசாயம் நிறுத்த வேண்டியது விவசாயிகள் அல்ல. யாரோ 10 பேர் நிறுத்தி துண்ட பச்சை தோல்ல போட்டுக்கிட்டு காங்கிரீட் ரோடா போட்டு உள்ள நடந்து போய் பார்த்து இதை வந்து டிவியில் காட்டுறது, ஊடகங்களை வெளிப்படுத்துறது. அதாவதுங்க ஒட்டுமொத்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் ஸ்டாலினை கைவிட்டு விட்டால் இந்த ஆட்சி எப்பவோ காணாமல் போயிருக்குங்க. வெறுமனே ஊடகங்கள் நம்பியே அந்த ஆட்சி நடைபெறுகிறத உண்மை. பொய்யான செய்திகளை, அதாவது நெல் விஷயத்தை ஏன்னா 5 ஆண்டுகள் நிறைவேறப் போகிறது. இன்று வரையிலும் அந்த டெல்டா பகுதி மக்கள் வந்து அந்த நெல் உற்பத்தி செய்து பயன்பெறவே இல்லை. ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுறாங்க.
குறுவை சாகுபடி சங்கம் ஆரம்பிக்கிற போது தண்ணி வரதில்லை. அப்படியே மழை நீர் தண்ணி வந்து விவசாயம் செய்ய கூட கட்டுப்படியான விலை இல்லை. விலை வருவதற்கு முன்பாகவே நெல்மணியில அடுக்கி வச்சிருந்தா அதை அரசு கொள்முதல் செய்யாமல் அனைத்து முளைத்து வீணா போச்சு. எனவே விவசாயத்தை பத்தி எதுவுமே தெரியாத ஸ்டாலின் அவர்கள் இப்படிதான் ஆட்சி நடத்துவார். ஆனால் விவசாய குடும்பத்தில் பிறந்த காரணத்துல தான் இந்த ஐயா எடப்பாடியார் அவர்கள் களத்துக்கே சென்று அந்த நெல்மணி எல்லாம் எப்படி சேதம் அடைந்தது என்பதெல்லாம் ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி விவசாயியுடைய குறைய சொன்னார். ஆனா அதை கூட ஸ்டாலின் கிண்டல் பண்ணார். ஏன்னா அவர் எதுவுமே தெரியாதுங்க. அவர் வந்து அப்பா வந்து முதலமைச்சர், அந்த செல்ல செல்விலே வாழ்ந்தவர். அவர் எடப்பாடி சாதாரண விவசாய குடும்பம் வளர்ந்தவர், இவர் பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை. எனவே இப்படிதான் ஆட்சி இருக்குங்க. 26 அனைத்துக்கும் நிச்சயமாக விடை உண்டு.
சரிங்க சார், நன்றி சார்.
நன்றி மேடம், நன்றி.